அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று மே மாதம் 22ஆம் தேதி, வைகாசி மாதம் 8ஆம் தேதி காலை வானிலை அறிக்கை. இந்த வானிலை அறிக்கை முதல்ல எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம 2 நாள் முன்னாடி எதிர்பார்த்தோம்ல மழை, அந்த மழை நாளைக்கு பெய்ய போகுது. 2 நாள் முன்னாடியே இந்த வங்கக்கடல் ஓரத்தில், அதாவது நம்ம வங்கக்கடலில் நம்ம வடக்கு ஓரத்தில் இருந்த சுழற்சி களைஞ்சி போய் ஒரு மழை வாய்ப்பை தரும்னு எதிர்பார்த்தோம்ல, அது வந்து இன்றைக்கி இரவுலேருந்து நடக்க போகுது, களைய போகுது அந்த சுழற்சி. இதுக்கிட்ட ஆந்திரா கிட்ட, தெற்கு ஆந்திரா கிட்ட அந்த சுழற்சி. இதே மீன் டைம் வந்து அரபிக்கடலில் இருந்த சுழற்சி தாழ்வு பகுதியாக மாறிடுச்சு, ரைட்டுங்களா? அது வந்து சக்திங்கிற புயலாக மாறப்போகுது. அது வந்து ஸ்ரீலங்கா வச்ச பேர். 27ஆம் தேதி, 26ஆம் தேதி ஒரு புயல் வந்து உருவாக போகுது. அது வந்து வங்கக்கடலில் மியான்மர் வங்கதேசத்துக்கிட்ட உருவாக போகுது. அதுக்கு பேர் மோந்தா, அது தாய்லாந்து வச்ச பேர். இது எல்லாமே லிஸ்டடு பேர், ஏற்கனவே உள்ளது. நீங்கள் இதை கூட பார்த்துக்கலாம். அதாவது ஸ்ரீலங்கா வச்ச பேர் சக்தி, தாய்லாந்து வச்ச பேர் மோந்தா, அடுத்தது யுனைடெட் அரேபிய எமிரேட்ஸ் சென்யார், அடுத்தது ஏமன் வச்ச பேர் டிட்டாச்சுன்னு சொல்லிட்டு அந்த வரிசையில் அந்த லிஸ்ட்டு வருது, ரைட்டுங்களா? இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு 23 வெள்ளிக்கிழமை, மே 23 வைகாசி 9 வெள்ளிக்கிழமை, முற்பகல்லையே மழை ஆரம்பிச்சிடும். அதாவது வந்து மதியம்லாம் நிச்சயமாக மழை இருக்கும், கடுமையான மழை. ஏன்னா இந்த காற்று களைஞ்சு அப்படியே அந்த ஏற்கனவே இருக்கிற அரபிக்கடலில் இருக்கிற அந்த தாழ்வு பகுதியை நோக்கி நாளைக்கு வந்து அது புயலாக மாறிடலாம், இப்போ நோக்கி போக போகுது, ரைட்டுங்களா? அந்த தாழ்வு மண்டலம் இதெல்லாம் இருக்குது. இதே மீன் டைம் அந்தமான்கிட்ட ஒரு சுழற்சி உருவாக போகுது. என்னைக்கு சொல்கிறேன்னா நாளைக்கு ஈவினிங். அதுக்காக தான் இந்த காற்று அங்கே போக போகுது, ரைட்டுங்களா? இந்த காற்று களைஞ்சி அங்கே போகிறப்ப நமக்கு மழை, அதாவது வங்க கடலோரங்களுக்கு மழை தரப்போகுது. ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே மழை தரப்போகுது. தென்மேற்கு பருவமழை தொடங்கிடுச்சு, நேற்றே சொல்லிட்டேன். தென்மேற்கு பருவமழை தொடங்கிடுச்சுன்னா வங்க கடலோரம் மழை பெய்யக்கூடாது, ஆனால் மழை பெய்ய போகுது. அதனால் உங்களை வந்து ஒரு அவேர்னஸுக்காக தான் இந்த காலையில் இந்த வீடியோ. இல்லைன்னா இது தேவையே கிடையாது. ஏன்னா தென்மேற்கு பருவமழை காலத்தில் நமக்கு மழை பெய்ய போகிறதில்ல. ஆனால் நாளைக்கு மழை பெய்ய போகுது. அதை விட்டால் வந்து ஜூன் 2 தான். அது வரைக்கும் தென்மேற்கு பருவமழை வீரியமாக இருக்கும். இப்போயே 12,000 சொச்சம் வந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது மேட்டூருக்கு, 13,000 சொச்சம். இது வந்து 20,000, 40,000, 60,000 ஆகிடும், ரைட்டுங்களா? ஏன்னா இன்னும் வெள்ளை தண்ணி வந்து சேரலை. இது வந்து கர்நாடக அணைக்கும் மேட்டூர் அணைக்கும் இடையில் பெஞ்ச மழை. கர்நாடகா டேமுக்கு போகிற தண்ணி வந்து கிருஷ்ணராஜசாகர், ஹேமாவதி, ஹேரங்கி இதெல்லாம் வந்து கபினி. கபினி நொம்புச்சுன்னா தான் நமக்கு தண்ணி வரும். மற்றபடி ஹேமாவதி, ஹேரங்கி இதெல்லாம் நம்பி நமக்கு தண்ணி வருமானா அதெல்லாம் கிருஷ்ணராஜ சாகருக்கு அப்படியே திருப்பி விட்ருவாங்க, ரைட்டுங்களா? அதாவது கபினி தண்ணியை அவங்களால தேக்க முடியாது, கபினி தண்ணி நமக்கு வந்தாகணும். ஹேமாவதி ஹேரங்கிலாம் நம்பி அது வந்து கிருஷ்ணராஜ சாகருக்கு பழையபடி மடமாற்றி விட்ருவாங்க, ரைட்டுங்களா? அதனால் கபினிக்கு இன்னும் 20 அடி தான் இருக்குது. அது இன்னும் 2 நாளில், அநேகமாக 2 நாள் 3 நாளுக்குள்ளே முடிஞ்சு போயிடும். அநேகமாக 25ஆம் தேதிக்கு மேலே தண்ணி 60,000 அடி நான் சொன்ன கணக்குக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏமாவதிகாரங்க அதெல்லாம் நம்பி ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு மேலே வரும். நமக்கு அதுக்குள்ளே நம்பிடும் மேட்டூர்னு நினைக்கிறேன், வாய்ப்பு இருக்குது. சரி, இது இந்த விஷயங்கள் எதுக்காக சொல்கிறேன்னா, நாளைக்கு மழை இருக்குது. அதுக்கப்புறம் வெப்பசலன மழை அப்படிங்கிறது தான் வந்து எப்போன்னா ஜூன் 2ஆம் தேதிக்கு மேலே தான். ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் பெரிய மழைலாம் கிடையாது. ஏடக்குறுக்க மழை பெய்யலாம், ஏடக்குறுக்க மழை இருக்கலாம். நாளைக்கு மழை இருக்குது, நாளைக்கு மழை இருக்குது, ரைட்டுங்களா? அதுக்கான முன்னேற்பாடுகளை செஞ்சிங்க. காற்றும் ஆரம்பிச்சிடும், ஆடி காற்றும் ஆரம்பிச்சிடும். இன்னும் 2 நாள் ஆடி காற்றும் ஆரம்பிச்சிடும். ஏன்னா தென்மேற்கு பருவமழை வீரியம் காட்டியும் ஆடி காற்றும் ஆரம்பிச்சிடும். அதனால் நாளைக்கு மழை இருக்குது. 2 புயலால் நமக்கு ஒரு பெரிய பாதிப்பு அப்படிங்கிறதுலாம் ஒன்றுமே கிடையாது. அது சக்தியாக இருக்கட்டும், மோந்தாவாக இருக்கட்டும், நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தென்மேற்கு பருவமழை வீரியமடையும், டேம்லாம் நொம்பும், அவ்வளோதான் இதில் விஷயம். ஜூன் 2ஆம் தேதிக்கு மேலே தென்மேற்கு பருவமழை வீரியம் குறையும். ஜூன் 2ஆம் தேதியிலிருந்து ஜூன் 25, 28ஆம் தேதி வரைக்குமே, 25ஆம் தேதி வரைக்கும் குறைச்சலா ஒரு 20 நாளைக்கு வெப்பசலன மழை. அதனால் காற்றினுடைய வேகம் குறைஞ்சிரும். அதனால் வந்து காற்று வேகம் குறைஞ்சிச்சின்னா தென்மேற்கு பருவமழை வீரியமாக இருந்துச்சுன்னா மேற்கு மாவட்டங்களில் மட்டும்தான் மழை பெய்யும். அதாவது இதுக்கு வந்து மழை பெய்யாது. ஆனால் தென்மேற்கு பருவமழை வீரியம் குறைஞ்சிடுச்சுன்னா காற்றினுடைய ஃப்ளோ எங்கே இருக்கும்? அதாவது வங்க கடலோரம் வரைக்கும் வரும். வங்க கடலோரம் வரைக்கும் வந்து மழை தரும். இதுதான் கான்செப்ட். தென்மேற்கு பருவமழை வீரியமாக இருந்துச்சுன்னா நம்ம டெல்டா கடலோரங்களுக்கு மழை இருக்காது. எங்கே ஏடை குறுக்க தப்பி வர்ற மாதிரி சாரல் தூறல், அதாவது வந்து கர்ப்ப ஓட்டம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மழை தான் மட்டும்தான் இருக்கும். ஆனால் ஜூன் 2ஆம் தேதிக்கு மேலே தென்மேற்கு பருவமழை வீரியம் குறையும். குறையிறப்ப மாலை இரவு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஒன்று விட்டு ஒரு நாளாவது நிச்சயமாக நல்ல மழை இருக்கும். ஜூன் முதல் வாரத்திலிருந்து இரண்டாவது வாரம் வரைக்கும், ரைட்டுங்களா? அதாவது விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு மழை இருக்குது, நாளைக்கு மழை இருக்குது. அதற்கான முன்னேற்பாடுகளை செஞ்சிங்க. அதை விட்டிங்கன்னா அப்புறம் ஜூன் 2 தான் மழை, ஏடை குறுக்க தான் மழை இருக்கும். ஜூன் 2 தான் மேலே மழை வந்து மாலை இரவு மழை 1 மணி நேரம் 2 மணி நேரம் நல்ல மழை இருக்குது. விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் முன்னெச்சரிப்பை நாளைக்கு. நன்றி, வணக்கம்.